Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ரப்பர் தோட்டம் தான் பார்க்க போகிறோம். பல பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க, குறைஞ்ச பட்ஜெட்டில் ரப்பர் தோட்டம் கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த ரப்பர் தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம். இந்த குலசேகரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது பேச்சிப்பாறை, குலசேகரத்துலேருந்து பேச்சிப்பாறை நோக்கி போகிற வழியில் இந்த ரப்பர் தோட்டம் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அழகான தோட்டம். சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் அமைச்சிருக்காங்க. 1.5 ஏக்கர் தான். குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். 1.5 ஏக்கர் தான். இவங்க மொத்தமாக கேட்குறது அப்படின்னாச்சுன்னா, மொத்தமாக 1.5 ஏக்கருக்கு மொத்தமாக அவங்க 35 லட்சம் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், பல பேர் இதில் வந்துட்டு ஒரு ரப்பர் தோட்டம் வாங்கணுன்னு பல கனவுகளோடு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இது நல்ல சூட்டபுள் ஆகும். ரேட்டும் கம்மி தான், 35 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ இது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல தார் ரோடு வசதி இருக்குது, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. அண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் அமைச்சிருக்காங்க. நல்ல சேஃபான ஒரு ரப்பர் தோட்டம் தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், குலசேகரம், கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் அமைஞ்ச இந்த ரப்பர் தோட்டம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அப்படிப்பட்ட இந்த அழகான ரப்பர் தோட்டம் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.